Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா சேமியா உப்புமா. பிரியாணி போல் இருக்கும், வாசமாக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து சேமியா, பெரிய சேமியா இருக்கும் பார்த்தீங்களா, வெர்மசிலி, அதை எடுத்து நல்லா வந்து நல்லா கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தனியாக கொஞ்சம் நேரம் ஒரு வாசம் வரும், அந்த வாசம் வர அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து ஒரு அதே பேனில் வந்து எண்ணெயை ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிங்க. அதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, கறிவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதுவும் நல்லா வதக்கிங்க. பிரியாணிக்கு எப்படி வெங்காயம் வதங்குறோம் அந்த மாதிரி வந்து ரொம்ப பொன்னிறம் இல்லாமல் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு அப்புறம் வந்து சாப் பண்ண தக்காளி, சின்ன தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன் நான். வெங்காயம் வந்து 3 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும் நம்மளுக்கு பிரியாணி மாதிரி. தக்காளி நிறைய போட்டோன்னா புளிப்பு வந்துடும். இந்த நல்லா தக்காளி சுருண்ட பிறகு கூட வந்து மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா சுருண்டு வரணும் மசாலா. இதுக்கு மெஷர்மெண்ட் ஒரு கப்புன்னா 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றணும். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நம்ம வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா சல சல சலன்னு கொதிச்சு வரட்டும். இதில் வந்து காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கல, கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் கலருக்காக மட்டும்தான் இது போடும்போது நான் சொல்லலை உங்களுக்கு, நீங்கள் மறக்காமல் போட்டுக்குங்க. இது கூடவே வெஜிடபிள்ஸ் கூட வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா சிக்கன் கொந்தின சிக்கன் கூட வாங்கி போட்டுக்கலாம். இன்னும் சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு சேமியா, வறுத்த சேமியா போட்டுட்டு ஸ்லோ ஃபஸ்ட்டு ஹை வச்சு சல சல சலன்னு கொதிக்கட்டும். ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்லோ வச்சுட்டு மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணி சேமியா போல் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேமியா வந்து ஸ்லோ பண்ணி வச்சிட்ட பிறகு திருப்பி ஒரு 2 மினிட்ஸ் திருப்பி ஸ்லோ பண்ணி வச்சிங்கன்னா தான் தனித்தனியாக வரும். அந்த தண்ணி பதெல்லாம் இழுத்துட்டு சும்மா பல பலன்னு உதிரி உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். சுட சுட இது பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்குது இந்த மழை கால குளிர்காலத்துக்கு. பாய்.